கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இந்த நாளிலும் ஆரோக்கிய வார்த்தை ஒன்றை நாம் கேட்போம். ஏசாயா 62:2 இப்படி சொல்லுகிறது, ஜாதிகள் உன் நீதியையும் சகல ராஜாக்களும் உன் மகிமையையும் காண்பார்கள். இந்த வசனத்தை நீங்க மனப்பாடமா கூட படிச்சுக்கிடுங்க. ஜாதிகள் உன் நீதியையும் சகல ராஜாக்களும் உன் மகிமையையும் காண்பார்கள். உங்களுடைய செயல்பாடுகள், உங்களுடைய பரிசுத்தமான வாழ்க்கை, நீங்கள் எவ்வளவு தூரத்திற்கு நீதியின் மேல் பிரியப்படுகிறவர்கள் என்கிற காரியம் உலகத்துக்கு மறைவா இருக்கலாம். ஐயோ என்னை யாரும் புரிஞ்சிட மாட்டேங்காங்களே அப்படிங்கிற வேதனையில நீங்கள் இருக்கலாம். ஒரு நாள் வரும், உங்களை சுற்றி இருக்கிற ஜாதிகள் எல்லாம் உங்களுடைய நீதியை காண்பார்கள். அந்த நாள் வெகு சமீபம். ஐயோ நான் எல்லாரும் வேடிக்கை பார்க்கக்கூடிய அளவிற்கு நான் இருக்கின்றேனே அப்படின்னு நினைக்கலாம். என்னுடைய நீதி யாருக்கும் தெரியவில்லையே புலம்பலாம். ஒரு நாள் வரும், அந்த நாளிலே ஆண்டவருடைய நீதி, உங்களுடைய நீதியை ஆண்டவர் ஜனங்களுக்கு முன்பதாக வெளிப்படுத்துவார். அது மாத்திரமல்ல, சகல ராஜாக்களும் உன் மகிமையை காண்பார்கள். ராஜாக்கள் என்பவர்கள் சாதாரணமானவர்கள் அல்ல, ஒரு நாட்டையே ஆளக்கூடிய அதிகார வர்க்கம் உள்ளவர்கள். இன்னைக்கு உலகம் அப்படிப்பட்டவங்களை கனப்படுத்துது, அவங்கள புகழ்ந்து பேசுது. அவர்கள் நடுவிலே மற்றவர்களால் புகழ்ந்து பேசக்கூடிய ராஜாக்களுக்கு முன்பதாக கூட உன்னை ஆண்டவர் மகிமையை, உங்கள் மேல் உள்ள மகிமையை அவர்கள் காணக்கூடிய அளவிலே ஆண்டவர் உங்களை மேன்மைப்படுத்துவார். ஆண்டவர் உங்களை மகிமைப்படுத்துவார். ஆண்டவர் உங்களை கனப்படுத்துவார். அதனால்தான் நீ ராஜாக்களுக்கு முன்பதாக நிற்க வேண்டியவன், நீ கனத்துக்கு உரியவன் அப்படின்னு வசனங்கள் சொல்லுகிறது. எவ்வளவு ஒரு பெரிய பாக்கியம் பாருங்கள். அற்பமான குடும்பத்துல இருந்தாலும் கனமுள்ளவர்கள் நீங்கள் அப்படிங்கிற ஒரு சிந்தைய உங்க வாழ்க்கையில பெற்றுக்கொள்ளுங்க. நிச்சயமாகவே ஆண்டவர் மகிமையாய் நடத்துவார். நல்ல ஆண்டவரே, அந்த அருமையான வேளையிலும் எங்களோடு பேசி நம்முடைய வார்த்தைகளுக்காக நன்றி. தொடர்ந்து நடத்தும், காத்துக்கொள்ளும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.